Good morning viewers, இன்றைக்கி ஒரு அருமையான வீடை ரிவ்யூ பண்ணி வந்திருக்கோம். வாங்க, இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து டூவர்ட்ஸ் சோழாவரம் தாண்டி, நல்லூர் டோல் தாண்டி, A to B இதை தாண்டி போகும்போது நம்மளுக்கு இந்த காரனோடை பிரிட்ஜ் வரும். இந்த மெயின் ரோட்டில் இருந்துட்டு கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்ரூவ்ட் லேண்டில் 1200 சதுரடியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. 20 பை 60-ல் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதில் வந்துட்டு ஒரு 1000 சதுரடிக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 BHK, ரொம்ப அருமையான இயற்கை சூழ்ந்த இடம். அதே சமயத்தில் ஜிஎன்டி ரோட்ல இருந்துட்டு கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். கிரவுண்ட் வாட்டர்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத இடம், நாய்ஸ் பொல்யூஷன், வாய்ஸ் பொல்யூஷன். பாருங்கள், நம்மளுக்கு தெரியுது இந்த ஜிஎன்டி ரோடு, அந்த வண்டிகள்லாம் கிராஸ் ஆகுது பாருங்கள். கரெக்டாக அந்த ஜிஎன்டி ரோட்லேருந்து நம்மளுக்கு நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து 1 கிலோமீட்டர். காரனுடைய பஜாரில் இருந்துக்கிட்டு ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 1200 சதுரடி கொண்ட இந்த மனையில் வந்துக்கிட்டு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK வீடு கட்டியிருக்காங்க. வாங்க, உள்ளே போய் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரண்ட்டை நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் சைட்லலாம் செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின இந்த வீடு 7 இயர்ஸ் ஓல்டு. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 36 லட்சம் ரூபா கேட்குறாங்க. என்ட்ரு ஆன உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு காமன் பாத்ரூமு, ப்ளஸ்ஸு படிக்கட்டில் வேலை வந்துட்டு ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க, ஸ்டோரேஜ் மாதிரி. உள்ளே வந்து ஒரு டீக் வுட் டோரு, ஒரு அருமையான ஹாலு. கிரவுண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு மார்பிள் போட்டிருக்காங்க. தரையில் வந்துக்கிட்டு நல்லா மார்பிள் போட்டிருக்காங்க. வென்டிலேஷன் உள்ள நல்ல ஒரு கிச்சனு. அதாவது இந்த வீடு சொந்த யூஸுக்காக கட்டது, இப்போ ஒரு பண தேவையாக கொடுத்துட்றாங்க. இதை பாருங்கள், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்துக்கிட்டு ஒரு அட்டாச் பாத்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு நல்ல கபோர்டு, செல்ஃபு, வென்டிலேஷன் இந்த வீட்டில் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த இடத்துல வந்துக்கிட்டு உங்களுக்கு அருமையான காற்று இருக்குங்க. நல்ல சோழாவரம் ஏரி பக்கத்தில் இருக்கிறதால அருமையான காற்று கிடைக்கும். பாருங்க, அந்த ரூமுக்கு பக்கத்துலேயே வந்துக்கிட்டு இன்னொரு பெட்ரூமு. இதுலேயே வந்துட்டு அட்டாச் பாத்ரூம். ஸோ வந்துக்கிட்டு ரெண்டு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம், மூணு பாத்ரூம் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு ஜன்னல்லேருந்து நல்ல வெளிச்சம் வரும். நம்மளுக்கு லைட் போடவே தேவையில்லை. காற்றும் வெளிச்சமும் ரொம்ப அருமையாகவே வர மாதிரி இந்த வீடை கட்டியிருக்காங்க. ஒரு நல்ல விலை 36 லட்சத்தில் ஒரு 7 வருஷம் பழைய வீடு, லேண்டு அப்ரூவ்டு வந்திருக்குங்க. இதை பற்றி இன்னும் மேலே தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.